ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் 2 71வது ஸ்லோகம். விகாய காமான்யக சர்வான் புமாம்ச சரதி நிஸ்பிருகுக நிர்மமாமோ நிரகங்காரகஷ சாந்திம் அதிகச்சதி. விருப்பங்களை துறப்பதுனா புலனுணர்ச்சிக்காக எதையும் விரும்பாமல் இருப்பதுன்னு பொருளுங்க. வேறு விதமாக சொல்லணுமா, கிருஷ்ண உணர்வை அடைவதற்கான விருப்பமே விருப்பமற்ற நிலைங்க. இந்த ஜட உடல் தான்னு தவற சொல்லாம, இந்த உலகத்தின் எந்த பொருளுக்கும் தவறான உரிமை கொண்டாடாம தன்னை கிருஷ்ணரின் நித்திய தொண்டனாக உணர்ந்து கொள்வதாதான் கிருஷ்ண உணர்வின் பக்குவமான நிலையும் கூடங்க. இப்படி பக்குவமாக நிலை பெற்றவங்க கிருஷ்ணரே எல்லாத்துக்கும் உரிமையாளர்னும் அனைத்தும் அவரது திருப்திக்காக உபயோகப்படுத்தவன்னு அவங்களுக்கு தெரியும். அர்ஜுனன் தனது சுய புலனுணர்ச்சிக்காக போரிட மறுத்தாங்க. ஆனால் பூர்ண கிருஷ்ண உணர்வை அடைந்த போது அவங்க போரிட வேண்டும் என்பதை கிருஷ்ணர் விரும்பியதால போரில் ஈடுபட்டார் அர்ஜுனர். தனக்காக போரிடுவதற்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருந்தாலும் கூட கிருஷ்ணருக்காக என்பதால தனது முழு திறமையையும் உபயோகித்து போர் புரிந்தாங்க அர்ஜுனர். கிருஷ்ணரை திருப்திப்படுத்த விரும்புவதே உண்மையில் ஆசைகளற்ற நிலையாகுங்க. ஆசைகளை செயற்கையாக அழிக்க முயல்வது ஆசையற்ற நிலை ஆகாது. விருப்பங்களும் அறிவும் இல்லாம இருக்கும் ஜீவன்களால முடியாது. ஆனால் அந்த ஆசைகளின் தன்மையை மட்டும் மாற்றணும். பௌதீகத்தில் பற்றுதல் இல்லாம திகழ்பவங்க இருக்கிறவங்கங்க. அதனால எல்லாம் கிருஷ்ணருக்கு சொந்தமானது என்பதை தெரிஞ்சு எதன் மீதும் தவறாக உரிமை கொண்டாட மாட்டாங்க. இந்த திவ்யமான ஞானம் தன்னுணர்வை அடிப்படையாக கொண்டதுங்க. அதாவது ஒவ்வொரு உயிர்வாளியின் ஆன்மீக அடையாளம் கிருஷ்ணரின் நித்திய அம்சம்னும் உயிர்வாளியின் நித்தியமான நிலை ஒருபோதும் கிருஷ்ணருக்கு சமமானதோ உயர்ந்ததோ இல்லைன்னு நல்லா தெரிஞ்சிருக்குங்க அவங்களுக்கு. கிருஷ்ண உணர்வை இப்படி புரிந்து கொள்வதன் உண்மையான அமைதிக்கு அடிப்படை ஆகும். 72வது ஸ்லோகம். ஏசா பிராமி ஸ்திதிகா பார்த்த நைனாம் பிராப்ய விமுக்யதி ஸ்திதித்யாவ்யாசம் அந்த காலே பி பிரம்மா நிர்வாண ருச்சதி. தெய்வீக வாழ்வான கிருஷ்ண உணர்வரை ஒருத்தர் ஒரே கணத்திலும் கூட அடையலாம், இல்லைன்னா லட்சக்கணக்கான பிறவிகள் எடுத்த பிறகும் கூட அடையலாம். உண்மையை தெரிந்து ஏற்றுக்கொள்வதை பொறுத்து தான் அதுங்க. கட்வாங்க மன்னர் தனது மரணத்துக்கு சில வினாடிகளுக்கு முன்னாடி கிருஷ்ணரிடம் சரணடைந்ததன் விளைவா இந்த நிலையை அடைஞ்சாங்க. நிர்வாணம்னா பௌதீக வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுங்க. புத்த மத கொள்கையின்படி இந்த பௌதீக வாழ்க்கை முடிவுற்ற பிறகுதான் சூன்யமே மட்டும் இருக்குது. சூன்யம்னேனா ஒன்றுமே இல்லாது, திரும்ப மறுபிறப்பு கிடையாதுங்கிறது தாங்க அர்த்தம்.
ஆனால் பகவத்கீதையோ வேறு விதமாக சொல்லுது. இந்த பௌதீக வாழ்க்கை முடிவுற்ற பிறகு பின்பு தான் உண்மையான வாழ்வோட தொடக்கமே ஆரம்பிக்குங்க. பௌதீகவாதியை பொறுத்தவரை இந்த பௌதீக வாழ்வை முடித்தாக வேண்டும் என்பதை அறிவது போதுமானதாக இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் ஆன்மீகமாக முன்னேற்றம் அடைந்தவருக்கு இந்த வாழ்விற்கு பிறகு வேறொரு உயர்வு வாழ்வு இருக்கு. இந்த வாழ்வை முடிக்கும் முன்னையே கூட அதிர்ஷ்டவசமா ஒருவர் கிருஷ்ண உணர்வை அடைந்துட்டாங்கன்னா பிரம்ம நிர்வாண நிலையை அடைஞ்சிருவாங்கங்க. இறைவனின் திருநாட்டிற்கும் அவரது பக்தி தொண்டிற்கும் வேறுபாடு இல்லை. இங்க ரெண்டுமே பூரண தளத்துல இருக்கிறதுனால கடவுளின் திவ்யமான அன்பு தொண்டுல ஈடுபடுவதுன்னா அவங்களுடைய திருநாட்டை அடைந்து வாழ்வது போலதான். ஜட உலகத்துல செயல்கள் புலனுணர்ச்சிய, ஆனா ஆன்மீக உலகின் செயல்களோ கிருஷ்ண உணர்வு செயல்களாகுங்க. கிருஷ்ண உணர்வை அடையிறது இந்த உலக வாழ்விலேயே உடனடியாக பிரம்மனை அடைவதாகும். அதனால தான் கிருஷ்ண உணர்வுல நிலை பெற்று இருக்கவங்க ஏற்கனவே இறைவனின் திருநாட்டை அடைஞ்சவங்களா ஆவாங்க. பிரம்மம் ஜடத்திற்கு நேர்மானதாகும். அதனால தான் பிராமி ஸ்திதி என்ன ஜட செயல்களின் தளத்தில் இல்லைன்னு பொருளுங்க. இறைவனுக்கான பக்தி தொண்டு முக்தி பெற்ற நிலையாக பகவத்கீதையில ஏற்றுக்கொள்ளப்படுது. அதனால தான் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதே பிராமி ஸ்திதி எனப்படுவதாகும். பகவத்கீதையின் ரெண்டாவது அத்தியாயத்தின் மொத்த பகவத்கீதையின் சுருக்கமாக வர்ணிச்சிருக்காங்க. பகவத்கீதையில கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் ஆகிய விஷயங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது அத்தியாயத்துல கர்மயோகமும் ஞான யோகமும் தெளிவாக விளக்கப்பட்டிருக்குங்க. பக்தி யோகத்தை பற்றிய சின்ன குறிப்பும் தரப்பட்டிருக்கு. அதனால இது முழு கீதையின் சுருக்கமாக மட்டும்தான் இருக்குது. ஸ்ரீமத் பகவத்கீதையின் உட்பொருள் சுருக்கம் என்னும் இரண்டாவது அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரை இத்துடன் நிறைவடையுது. ஹரி ஓம் தத்சத்.